இன்றைய தினம் வந்து சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரோஹிணிக்கு பேய் பிடித்ததாக அவரை வந்து பார்வதி வீட்டுக்கு கூட்டிட்டு போகிறாங்க. அங்கே வந்து சாமியார் ஒருவரையும் வந்து வருகிறார். அவர் வந்து பிறகு ரோஹிணியை உட்கார வைத்து சமீபத்தில் வந்து இவருடைய உறவினர் யாரும் இறந்ததா என்று கேட்க உடனே வந்து விஜயா அவருடைய அப்பா இறந்ததாக சொல்கிறார். இதனால் வந்து அவருடைய ஆத்மா தான் இந்த பொண்ணுக்குள்ள வந்து இருக்குது என்று சொல்கிறார். ரோஹிணி வந்து இது சரியான ஒரு போலி சாமியார், இதனை வெளியில சொல்லவும் முடியாது என அமர்ந்திருக்க அவர் வந்து பேயை விரட்டுவதாக கூறி ரோஹிணியை வந்து தடியால் அடிக்கிறார். வலி தாங்க முடியாமல் ரோஹிணி வந்து கதறுகிறார். ஆனாலும் குறித்த சாமியார் இப்படி அடித்தால் தான் ஆத்மா வந்து வெளியேறும் என்று சொன்னதோடு மனோஜுக்கும் ஒரு தடியை கொடுத்து தினமும் ரோஹிணிக்கு அடிக்குமாறு வந்து சொல்கிறார். ரோஹிணி வலி தாங்க முடியாமல் ரூமுக்குள்ளே சென்று அழுகிறார். இன்னொரு பக்கம் வந்து முத்துவின் கார்ல வந்து சவாரி வந்த நபர் ஒருவர் தனது அப்பா இறந்து விட்டதாகவும் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள வந்து ட்ரெயினை வந்து பிடிக்காவிட்டால் வந்து அவருடைய முகத்தை பார்க்க முடியாது எனவும் வந்து பேச எப்படியாவது வந்து ட்ரெயினை பிடித்து விடலாம் என்று முத்து வந்து வேகமாக காரை ஓட்டி செல்கிறார். இதன் போது முத்துவுடன் வந்து பிரச்சனை செய்த டிராபிக் அதிகாரி வந்து காரை வந்து நிறுத்தவும் முத்து வந்து காரை நிறுத்தாமல் வந்து செல்கிறார். இதனால் வந்து பின்தொடர்ந்த டிராபிக் அதிகாரி இறுதியில முத்துவை வந்து பிடித்து காரின் சாவியை வந்து எடுத்ததோடு மட்டுமில்லாமல் காரை வந்து தூக்கி செல்கிறார். இதனால் முத்து வந்து கோபத்தில் இருக்க அங்கே வந்த மீனா நீங்கள் வந்து நோ என்ட்ரியில் வந்து போனது தப்பு தானே என்று பேசுகிறார். இதனால் வந்து முத்து கோவப்பட்டு எதுவும் கதைக்க வேண்டாம் என்று மீனாவுக்கு வந்து திட்டி அனுப்புகிறார். இறுதியில் மீனா போன முறை வந்து முத்துவை காப்பாற்றிய அதிகாரியின் வீட்டுக்கு சென்று அவருடைய மனைவிக்கு வந்து பூமாலையை வந்து கொடுத்துட்டு நடந்த சம்பவத்தை வந்து சொல்கிறார். உதவி கேட்குமாறு மீண்டும் வந்து உதவி செய்யுமாறும் சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.